சென்ற ஆட்சியில வந்து
வீதியில வந்து போராடுறாங்க ஆசிரியர் பெருமக்கள், வீதியில வந்து போராடுறாங்க செவிலியர்கள், வீதியில வந்து போராடுறாங்க துப்புரவு பணியாளர்கள். எந்த தாய்மாரும் ஆயிரம் ரூபா கொடுங்க வீட்டுக்குன்னு வந்து வீதியில போராடல. எந்த தங்கையும் வந்து ஆயிரம் ஆயிரம் எங்களுக்கு கொடுங்கன்னு புதுமை பெண் திட்டத்தில் கொடுங்கன்னு கேட்கல. எந்த தம்பிகளும் வந்து தமிழ் மகன் எங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுங்கன்னு கேட்கல. இதெல்லாம் வாக்கு பறிக்கிறதுக்கான நுட்பம் தானே.
பொங்கல் சொல்றாங்க. இந்த பொங்கல் ஏன் இப்போ உங்க ரெண்டு பேரும் இப்படி ஒரு உறவு கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு?
மோடி பொங்கல்லாம் அங்கிட்டு ஓடி பொங்கல்னு சொல்ல வேண்டியதுதான். சும்மா போட்டு அவங்களுக்கு எந்த பெருமையுமே தமிழனுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவான். கீழடியை வந்து இந்திய திரா இந்திய நாகரிகம்பா, இவன் திராவிட நாகரிகம்பா. தமிழன்னா அவனுக்கு நாக்கு சுளிக்கிறோம், அது சொல்ல பயப்படுவான். எந்த பெருமையும் தமிழர்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைப்பான்.
இந்த கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா இவன் ஒருத்தன் தான் ஒரு மூத்த குடியா இருக்கான், பெருமை மிகுந்த இனமா இருக்கான், ஆகப்பெரிய இலக்கியத்தை வச்சிருக்கான், உலகத்திலே சிறந்த இலக்கியங்களை தன் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறான். முதலில் பண்பட்டு நாகரிகம் அடைந்த ஒரு இனக்கூட்டமா இருக்கிறான் அவன். இவனை ஒழிக்கணும்னு தான் வரலாற்று பெருமையோடு இருக்கிற இனமாகவும் இருக்கிறான். இவனை ஒழிக்கணும், அதனால அவனுக்கு அவனுடைய அடையாளங்களை மறைச்சு அழிக்கணும்னு நினைப்பாங்க. உலகத்துக்கே எங்கள் நம்மளுடைய தேசிய பண்டிகை நம்மளுடைய பண்டிகை பொங்கல்னு தெரியும். உங்களுக்கு கோபம் வருதா இப்படி சொல்றதுனால?
வருதானே?
வருதுன்னா மாற்றி போடுங்க வாக்க, அவங்களுக்கு போடாமல் இருங்க. சும்மா எனக்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தேன். வேற ஏதாவது
நாளைக்கு தேர்தல் நடந்தாலும் திமுக வந்து வீட்டுக்கு அனுப்பப்படும் அப்படின்ட்டு எல்முருகன் சொல்லியிருக்காரு.
லயோலா கல்லூரி வாக்கு கருத்து கணிப்புன்னு ஒன்று வெளியிட்டிருக்காங்க சார்.
அதில் நான் எப்பவுமே கவனம் செலுத்துறதில்ல கருத்து கணிப்புலாம். போன தடவை நாடாளுமன்ற தேர்தலில் நான் நாலு விழுக்காடு வருவேன்னாங்க, எட்டரை விழுக்காடு வந்தேன். நான் போய் வழக்கா போட்டு நிற்க முடியும்? அதெல்லாம் எனக்கு எப்போ உடன்பாடு இல்லை. கருத்துங்கிறது எடுக்கிறாங்கல்ல அவங்க கருத்து, அது புரியுதா? எந்த கருத்துக்கும் வாக்கு இல்லை ஐயா, காசுக்கு தான் வாக்கு. காந்தி இங்கே எந்த தலைவனுக்கும் ஓட்டு கிடையாது, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு போட்டால் தான் காசு இல்லாத வாக்கு, மற்ற எல்லாம் ஐநூறு ஆயிரம். அந்த நான் தான் சொன்னேன்ல, இங்கே மதிப்புமிக்க ஒரே தலைவர் காந்தி தான், அவருக்கு தான் ஓட்டு. வேற ஒரு நாடை படைக்கணுங்கிற கனவு எனக்கு இருக்கு. நீங்கள் ஊழல் லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற, இந்த சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது, மத போதை, இந்த பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கொடுமை, இதெல்லாம் இல்லாத ஒரு புதிய ஒரு நாட்டை படைக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியும்னு எங்கள் அண்ணன் நிரூபிச்சாப்புல. உலகம் அங்கீகரிக்கலை ஒழிய தமிழீழ மண்ணில் அவர் கட்டின நாட்டில் லஞ்சம் கிடையாது, பொய் கிடையாது, சூதாட்டம் கிடையாது, மது கிடையாது, ஊழல் கிடையாது, கொலை கொள்ளை கிடையாது, பாலியல் வன்கொடுமை கிடையாது, சாதிய ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு கனவு தேசத்தை அவர் படைச்சார். அந்த கனவு இப்போ எங்ககிட்ட இருக்கு, அதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த அவங்க வட இந்தியாவிலிருந்து வர்ற இளைஞர்களும் நிறைய இங்கே குற்றங்களை செய்கிறாங்க. இந்த போதைகள் அதிகமாக உள்ளே வர்றது காரணமே அவங்களுடைய வருகை ஒரு காரணம். ரெண்டாவது, அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிற நம்ம பிள்ளைகள், வீட்டுக்கு காட்டு வேலைக்கு போயிட்டு வர பெண்களை வன் வலுக்கட்டாயமாக வன்புணர்வு செய்கிறது, தாக்குறது. காவல்துறையே வட இந்திய இளைஞர்களெல்லாம் சேர்ந்து தாக்கும்போது நீங்கள் இதை கேள்வியை வைக்கலையே. விரட்டி விரட்டி நம்ம பிள்ளைகளெல்லாம் அடித்தாங்கல்ல, அப்போல்லாம் நீங்கள் கேட்கலையே. அதனால் நீங்கள் வன்முறையை நம்ம ஊக்கப்படுத்தலை, அது பிழை. அதை வந்து அரசு தடுத்து கண்டிக்கணும். யாரையும் தாக்கி அழிக்கிறது, அடித்து விரட்டுறதெல்லாம் நம்ம நோக்கம். ஒவ்வொருக்கும் உரிய பாதுகாப்பு இருக்கணும். ஆனால் எங்களுடைய இது வந்து வட இந்திய இளைஞர்கள், வட இந்தியர்கள் அதிக வருகை வந்து தமிழ் இனத்திற்கு ஏற்கனவே இது தாய் நிலத்திலே அரசியலும் அதிகாரம் இல்லாமல் அடிமையாக இருக்குது இந்த இனம். இதுக்கன்று இல்லை, சும்மா நாடுன்னு ஒரு பேர் இருக்கும், இதுக்கு ஒன்றும் இல்லை. ஆழமாக பார்த்தீங்கன்னா இந்த நிலை நீடிக்கும் போது இப்போ இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தில் அவங்க எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்துக்கிட்டு வரும்போது என்ன வரும்னா, இந்த நாட்டினுடைய அரசியலும் அதிகாரமும் மறுபடி வட இந்தியர்கள்ட்ட போகும். இது இந்தி பேசுகிற இன்னொரு மாநிலமாக மாறும். ஏற்கனவே எல்லா இடங்கள்லையும் இந்தி இருக்குது. எல்லா இடங்கள்லையும் சாதாரண பெட்டி கடை, காட்டு வேலை, தோட்ட வேலை, எல்லா இடத்துலையுமே வட இந்தியர்கள் வருகை வந்துருச்சு. தவிர்க்க முடியாத கூலியா வேலையாட்களாக மாறிட்டாங்க. ஏன்னா நம்மளை நுட்பமாக உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டான். உங்களுக்கு புரியுதுங்க? சும்மா உட்காந்துருக்கா காசுறன்ட்டான். அப்போ அந்த இடம் வேலை அப்படி இருக்குது, தேவை எது இருக்குது, அவன் வந்து அந்த இடத்த நிறைச்சிட்றான். அப்படிங்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் இங்கே வீடு எடுப்பான், இங்கேயே தங்குவான், இங்கே குடும்ப அட்டை எடுப்பான், இங்கே வாக்குரிமை எடுப்பான். அப்போ அவன் ஒரு நாட்டினுடைய அரசியலையும் அதிகாரத்தையும் அவனே தீர்மானிப்பான். தானாக அதிகாரம் அவன் கைக்கு போயிடும். நான் ஏற்கனவே அடிமையாக இருக்கேன், நான் மேலே அடிமையாகி அப்போ நாடற்ற நிலமற்றவனாக அடித்து விரட்டப்படுவேன். இது நடக்கும். நீங்கள் சொந்த மண்ணில் இருந்து நான் பதிவு பண்ணுறேன், எழுதி வைங்க, இன்னொரு பத்து ஆண்டுகளில் இது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த திராவிட அதிகாரங்கள் வந்து அதை தடுக்காது.
அவர்களிடையே வந்து மது
அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லையா? அரசே விற்கிது, அப்புறம் என்ன அரசு மருத்துவமனையில் குடிக்கிறதுல என்ன இருக்குது? எல்லாம் குடிங்கன்னு தானே விற்கிது. இதை சொல்றதுக்கு யார் யார் நடவடிக்கை எடுப்பா சொல்லுங்க? நடவடிக்கை எடுத்தா வியாபாரம் குறையும், பரவாயில்ல.
பொங்கலுக்கு பணம் கொடுக்க முடியாது.
பொங்கலுக்கு பணம் கொடுக்க முடியாது.
வார்த்தைகளை பேசுறது, அந்த மாதிரி வார்த்தைகளை அவர் பேசுறது வந்து சரியானதா?
அது ஒரு பதவி திமிரு தான், அதிகார திமிரு. யார் நம்மளை கேட்கறதுன்ட்டு யார் கேட்கறது? அவரு ஆட்சியில் இருக்கிற தலைமைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காரு, அவர் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன என்னங்கய்யா என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? அதனால என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க சொல்லுங்க? அது ஒன்றும் பண்ண முடியாது. அது அதிகார திமிரில் பேசுறதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்க வந்து அடுத்த முறை சொந்த மண்ணு அப்படின்னு இதே
சொந்த மண்ணு தான், காரைக்குடி தான்.
சொந்த மண்ணை சொந்த மண்ணை காரைக்குடி மட்டும் இல்லை, எனக்கு தமிழ்நாடே என் சொந்த மண்ணு தான்.
இதே இடத்துல சொன்னீங்க. சிவகங்கை மாவட்டம் மண்ணு தான் சொந்த மண்ணு.
இல்லை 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 எனக்கு
சிவகங்கை மாவட்டம்
அடுத்த மூணு மூணு தொகுதிக்கு அடுத்து
எனக்கு வந்து நான் நான் ஒரு ஒரு ஊருக்காரன் இல்லையே, நான் உலகத்துக்கானவன், அது இந்த தமிழ்நாட்டுக்கானவன். எனக்கு நீங்கள் வந்து இந்த இந்த ஒரு வட்டத்துக்குள்ள எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் சொன்ன மாதிரி தான். நான் கடல், என்னைய குட்டையாக்க முடியாது. நீங்கள் ஒரு குளமாவோ கண்மாயாவோ ஆக்க முடியாது.
இந்த பகுதி மக்கள் வந்து எதிர்பார்க்கறாங்கல்ல, நீங்க சிறந்த மண்ணில் வந்து நீங்கள் நிற்கணும்.
ஏன்னா
நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
ஆமாம்.
ஆமா. இல்ல, உங்களுக்கு அறிவிப்பு இருந்துச்சு, அதனால.
இல்ல இல்ல, அறிவிப்புங்கிறது பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு தான் எல்லா மொத்த வேட்பாளர்.
வாக்கு வங்கியே உங்களுக்கு இங்கே அதிகம்.
எனக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து நான் ஒரு கட்சியோட இணைந்து வேலை செய்யணும், ஒரு கூட்டணி வைக்கணும்னா தனித்து ஒரு கட்சி தேவையில்லை. என்னோட தத்துவம் தனியா இருக்குது. இப்போ எனக்கு வந்து எங்களுக்கு வந்து தலைவர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியுது. அவரை இவங்க அந்த படத்தை வச்சாலே அடிச்சு விட்டுருவான். அப்படி இருக்கும்போது இவங்க என் பக்கத்தில் உட்காரவோ பேசவோ பயப்படுவாங்க. மீறி வந்தாலும் எங்க கோட்பாடு வேற. நாங்க வந்து தனித்தமிழ் ஈழம், அது தவிர எங்களுக்கு வேற தீர்வு இல்லைம்போம். எங்களுக்கு ஒரே கொள்கை மொழி தமிழ் தான்போம். பயிற்று மொழி தமிழ், ஆங்கில கட்டாய பாடமொழி. உலகத்தின் எல்லா மொழிகளும் எங்க விருப்ப மொழி, விரும்பினால் கற்போம்போம். இதை ஏற்கனவுங்க. ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், இதெல்லாம் அரசு பணின்னு நான் மாத்துவேன்பேன். இவங்க சிரிப்பாங்க, ஐயோ ஐயோ ஆடு மாடு மேய்க்க சொல்றாங்க அப்படின்னு. ஆனால் வீட்டில் போய் நல்லா பால் சாப்பிடுவாங்க, கறி திம்பாங்க, அது வேற. என்னடா லெக் பீஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க. ஏதோ பைத்தியக்கார கூட்டம். இங்க பால் வளத்துறை இருக்கும், பால் இருக்கும். வளம் எங்க இருக்கு, எங்க இருந்துடா பால் வருது, வளத்துறை எங்கடானா இல்ல. கால்நடைத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருப்பாரு, கால்நடை எங்கன்னா இருக்காது. அது மாதிரி சில கோட்பாடுகளோட நம்ம உடன்பட முடியாது. நீங்க ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா இதுல எங்க எந்த கட்சியோட சேர்ந்து உழைப்பீங்க நீங்களே சொல்லுங்க. இவங்க எல்லாரையும் ஒழிச்சா தான் அதை ஒழிக்க முடியும். உண்மையா இல்லையா சொல்லுங்க. நான் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன், அவங்க காசு கொடுத்தா தான் வெல்ல முடியுங்கிற நிலைப்பாட்டை கொண்டவர்கள். நான் வந்து முப்பத்தாறு லட்சம் வாக்கு ஒரு ரூபா கூட கொடுக்காம பெற்றிருக்கேன். இன்னும் ஒரு முப்பத்தாறு லட்சம் கூட்டிட்டேன்னா நான் ஓடிடுவேன். அப்ப மக்களுக்கு இந்த புள்ள வென்றுவான் அப்படின்னு நம்பிக்கை வந்துடும். நீங்க காசு கொடுக்கும்போதே ஊழல் லஞ்சத்துக்கான விதை அங்க ஊண்டப்பட்டுருது. எந்த கேள்வி நீங்க என்கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா நீங்க காசு வாங்கிட்டு தான் வாக்கு செலுத்திருக்கீங்க. இப்போ இந்த ரோட்டை போ ஏன் போடுறேன்னு சொல்லிட்டு போடலைன்னு இவர் சட்டையை பிடிச்சி நான் கேட்க முடியாது. அவன் கையடுறா, நீ நோட்டை வாங்காமையாடா ஓட்டை போட்ட, இப்ப ரோட்டை பத்தி கேட்கிறாயும்பா. தனிச்சு நிக்கிறது, தனிச்சு தனிச்சுன்னா என்ன, போய் காட்டுக்குள்ள தனியா நிக்க.
அது வந்து ஐம்பது இல்ல ஐம்பது
எட்டு மக் ஒரு தலைவனுக்கு முதல் அழகு தன் மக்களை முழுமையா நேசிக்கணும், நம்பணும், தன் மண்ணை முழுமையா நேசிக்கணும். இதுதான் தகுதி. நான் என் மக்களை முழுமையா நம்புறேன், நேசிக்கிறேன், அவங்களை நம்பி நிக்கிறேன். எனக்கு எதுக்கு கூட்டணி? இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் இருக்கும்போது எனக்கு எதுக்கு?
நாம் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைகள்லாம் வந்து அருமையான கொள்கைகள், மக்களை முன்னேற்றணும், மக்களுடைய அந்த கையேந்த வைக்க கூடாது அப்படின்ற
யாரு நீங்க? அந்த மக்கள்ல இருந்து நம்மளை பெற்ற தாய் தந்தையர். என் தாயும் தந்தையும் படிக்கல, என்னை படிக்க வச்சான்ல.
அது காலங்காலமாக தான் நடந்து வரும், உடனே வராதுல்ல.
அப்படி இப்படி பேசக்கூடாது. மக்கள், என் மக்கள் மகத்தானவர்கள். இவ்வளவு சாதி மத உணர்ச்சியை தூண்டி சாராயம் பணம் கொடுத்து எல்லாம் சாப்பாடு கொடுத்து இவ்வளவு வேலை செஞ்சும் எனக்கு முப்பத்தாறு லட்சம் பேர் மக்கள் தேடி போட்டு ஒரு சின்ன பயில் பிள்ளைகளை அங்கீகாரம் பெற்ற ஒரு தனித்த கட்சியா மாத்திருக்கான்னா மக்கள் மகத்தானவன் தானே.
இன்னும் இன்னுமே அதிகமா எதிர்பார்க்கறாங்களே உங்களுடைய.
கட்சி வந்து முப்பத்தாறு சதவீதத்தோட நிக்காம அறுபது எப்ப
வரும் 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 கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும், வரும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். நான் வந்து ஒரு மூங்கில் மரம் போல, நீங்கள் சீனா மூங்கில் வந்து ஒன்பது ஆண்டுகள் கழிச்சு தான் அது முளைச்சி வெளியில வருது. ஆனால் ஆறே மாசத்துல விண்ணை தொடர உயரத்துக்கு போயிருது. ஏன்னா வலுவான அடித்தளத்தை அந்த வேர் என்ன செய்யுது, கீழே இவ்வளவு விரைந்து வளர்றதுக்கான ஆற்றலை பூமிக்குள்ளே அந்த வேறு ஒன்பது ஆண்டுகளை அந்த வேரை பரப்பி வலிமைப்படுத்திக்கிட்டு டக்குன்னு மேலே வருது. இப்ப நான் அப்படி வரமாட்டேன்னு எப்படி நினைக்கிறீங்க? ஒரே நாள்ல மாறும். மாறுதல்னு இதெல்லாம் வேணாம், வேற ஒண்ணு வரணும்னு மக்கள் நினைச்சா வந்துட போகுது. யாருக்கு?
எல்லா கட்சிக்குமே சவாலா இருக்கு சார்.
எல்லா எங்களுக்கு ஒரு சவாலும் இல்லை. எங்க கோட்பாடு எங்க பாதையில எந்த இடையூறும் இல்லை. எங்க தத்துவத்துக்கு நாங்க முன்வைக்கிற அரசியலுக்கு எந்த இந்த நிலத்துல யாருமே இல்லை. ஏன் உலகத்திலே முன்னெடுக்கல ஒரு அரசியல் கட்சி. இங்க மரம்னா என்னன்னு தெரியாத ஒரு கூட்டம் இருக்கு. மரம்னாவே என்னன்னு தெரியல அவனுக்கு. மரத்தின் பயன் என்னன்னே தெரியல. மலைனா என்ன, கடல்னா என்ன, ஆறுனா என்ன, நீரின் அவசியம் என்ன, எதுவுமே தெரியாது அவனுக்கு. அவனுக்கிட்ட நாடு இருக்கு. நீங்க இங்க அப்படி கிடையாது. இங்க பாருங்க, ஒரு சமூகம் வாழணும்னா வண்ணாறு இருக்கணும், குயவர் இருக்கணும், முடிதிருத்துற மருத்துவர் இருக்கணும், உழவன் இருக்கணும், தச்சன் இருக்கணும், மீனவன் இருக்கணும். புரியுதா? இவனெல்லாம் இருந்துதாண்டா தாண்டா சமூகம். ஒத்ததறிவார் உயிர் வாழ்வார், மற்றெல்லாம் செத்தார் உழைக்கப்படுங்கிறான். இவன் எவனாவது இந்த திராவிட இந்திய கட்சி என்னில இருக்கிற ஆதி தொல்குடி தமிழர்கள்ல ஒரு முடிதிருத்துற மருத்துவர் குலத்துக்கு சீட்டு கொடுத்துருக்கானா? யாராவது சொல்லு. இல்ல வண்ணாரு, இந்த வண்ணாருக்கு கொடுத்துருக்கானா? இல்ல தச்சருக்கு, இல்ல வேளார் இருக்கிற இந்த குயவருக்கு கொடுத்துருக்கானா? எவனாவது யாராவது சொல்லு, சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, கொடுத்துருக்கானா? ஒரு கட்சி தேடி தேடி கொடுத்து நிறுத்துதுன்னா இது தமிழனுடைய அரசியல், தமிழ் தேசியனத்திற்கு அரசியல். என் மக்கள் எல்லாம் மேல ஏறணும். இங்கே ஆதி தமிழன் இருக்கான் பறைய, அவன் மேம்படாம ஒரு தேசிய இனம் மேம்படாது, ஒரு உரிமையும் பெறாது. என் கால்கள் வலுவா இருந்தாதான் என் உடம்புல எந்த பாகம் வலுவா இருந்தாலும் பயன் இருக்கும். அப்ப ஆதி தமிழ் குடி விடுதலை பெறாம எவனும் விடுதலை பெற முடியாது. அந்த பேர் அது விடுதலைக்கு விடுதலைன்னு பேர் இல்லை. இப்ப தேவேந்திரர் வந்து வெளியேற்றா பட்டியல் இருந்து நாங்க போராடுறது காரணம் என்ன? என் இனம் சார்ந்தவன், என் உடன் பிறந்தான் தாழ்ந்தவன் இருக்கிறது என் தன்மானை இழப்புன்னு நாங்க பாக்குறோம். ஏன்னா அந்த இடத்துல அவன் தாழ்ந்தவன் நீ சொன்னீன்னா அங்க என் இனம் தாழுது, என் தமிழ் தாழுது, என் தமிழ் குடி தாழுது, அது என் தன்மானத்துக்கு இழுப்பு. தூக்குடா தூக்குடா, என்னடா நான் வச்சு தாழ்த்தப்பட்டவன் தூக்குடா. தமிழன் எவனுமே தாழ்த்தப்பட்டவன் இல்லைங்கிறதா எங்க நிலைப்பாடு. ஏன்னா தமிழன் பெருமைக்குரியவன். காரணம் தமிழ் பெருங்குடியில் பிறந்ததுனாலே அவன் பெருமைக்குரியவங்கிறான் என் தாத்தை புரட்சி பாவலர் பாவேந்தன். அப்ப நான் பெருமைக்குரியவன். எனக்கு என்ன எஸ்சியில வச்சு சலுகை கொடுக்குற, உரிமையை குடுறா, உரிமையை குடுறா. எஸ்சியில வச்சு என்னடா கொடுப்ப? ஏழாடா ஏழை பிசியில விடால் எம்பிசியில வச்சு குடுறா, குடுறா, எனக்கு தனியா வச்சு குடுறா. என்ன நீ என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ல நீ யார்?
அப்ப நீ அப்ப அப்படி ஒரு ஒரு இது வருது இல்ல, அந்த கோட்பாடை கொண்டு வரணும்னா நீங்க இந்த இடத்துல தனித்த தத்துவத்தை வச்சுதான் நிக்கணும். இவன் எவனோடும் கூட்டணி சேர முடியாது, இவன் தரமாட்டான், செய்ய மாட்டான். ஜெயலலிதாவாவது தாழ்த்தப்பட்ட ஒரு அருந்ததியரை குறித்து சபாநாயகராவது ஆக்குச்சு, அந்த அம்மாவாவது ஆக்குச்சு. இவன் எந்த இந்த திராவிட கட்சி திமுக தான் பண்ணியிருக்கா? பொது தொகுதியில ஒரு தாழ்த்தப்பட்ட மகனை நிறுத்தி திமுக வெல்ல வைக்குமா? வென்றுக்கா? இல்ல எங்க அண்ணன் திருமாவளவனே திருமா நீங்க பொது தொகுதியில நில்லுங்க, நம்ம வேலை செஞ்சு வெல்லுவோம் அப்படின்னு ஏதாவது சொல்லுமா அந்த திமுக? சொல்லுமா? சொல்லுங்க. கம்யூனிஸ்டாவது ஒரு ஒரு தடவை அந்த மாதாவரத்துல ஒருத்தரை நிறுத்தி வெள்ள வச்சுச்சு. தலித்து எழில்மலையை கொண்டு திருச்சியில நிறுத்தி ஜெயலலிதா அம்மா வெள்ள வைக்கிறாங்க. திமுக என்ன பண்ணுச்சு தெரியுமா? எங்க அண்ணன் பெரம்பலூர்ல இருந்தாப்புல ஆ ராசா வெறும் பறையர் ரோட்ல தான் வென்றார் அவரு. எல்லாரும் போடல, போட்டு தானே வென்றாரு. அப்ப என்ன பண்ணிருக்கோம், பொது தொகுதியா மாறும்போது ராஜா நீ அங்கேயே நில்லுன்னு சொல்லியிருக்கணும்ல. எல்லாரும் போட்டு தானே வென்றாரு, எதுக்கு நீலகிரியை கூட்டிட்டு போன? ஏன்னா நாங்க எங்க அண்ணனை தமிழனா பார்ப்போம், நீ தாழ்த்தப்பட்டவனா பாக்குற. இப்ப சிக்கல் புரியுதா? அதனாலதான் இந்த இந்த நிலையை நாங்க மாத்தணும்னு நினைக்கிறோம். மாத்தணும்னா எப்படி பண்ணுவீங்க? எப்படி பண்ணுவீங்க? வட மாவட்டங்கள்ல படையாச்சி தெருவுக்குள்ள பறையர் வாக்கு கேட்டு போக முடியாது. பறையர் தெருவுக்குள்ள படையாச்சி போறதே இல்லை. இது எப்ப மாறும்னு நினைக்கிறீங்க? மாத்திரமா இல்லையா? எங்க கட்சியில எப்படி பறையருக்கு இடம் என் தங்கச்சிக்கு படையாச்சி மாவட்ட தலைவன். இவன் என்ன செய்யறான்? தங்கச்சி வாடான்னு தெருவுக்கு கூட்டி போறான். போறானா இல்லையா? போறான் பாருங்க. இங்க படையாச்சிக்கு சீட்டு தேர்தலில் நிக்க பறையர் மாவட்ட தலைவரா இருக்கான். அண்ணே வானே தங்கச்சி வாடா அப்படின்னு தெருவுக்குள்ள கூட்டி போறான். அம்மா போடு என் தங்கச்சிக்குன்றான். மாறுதல்.
இதெல்லாம் சாதிக்கணும்னா அரசு அதிகாரம் நம்ம கையில இருந்தா தானே சாதிக்க முடியும்.
அதிகாரத்துக்கு இப்படி போனாதான் பண்ணு, இப்படி இப்படி போடுங்க. நீ குறுக்கு வழியில போய் இலக்க தொடுறதை விட நேர் வழியில மெதுவா போய் தொடுங்கிறான். நான் என்ன பண்ணப்போ என்ன பண்ண சொல்றீங்க? கூட்டணி வச்சு எங்க இப்ப இருங்க, கூட்டணி நான் வைக்கிறேன். கூட்டணி வச்ச எங்க அண்ணன், இல்ல கூட்டணி வச்ச எங்க ஐயா, இல்ல கூட்டணி வச்ச கட்சிகள் உள்ள போய் சாதிச்சது என்ன? நீங்க கூட்டணி தலைவர், நீங்க நீங்க கோச்சுக்கிறீங்களோ, நான் ஏதாவது தவறுன்னு பட்டா கூட பேச முடியும்.
இல்ல நீங்க அப்படிப்பட்ட கேரக்டர் இல்ல, நீங்க அந்த மாதிரியான அமைக்க போற ஆள் கிடையாது. நீங்க உங்களுடைய அந்த துணிச்சலான அந்த நடவடிக்கை
அமிங்கி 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 போறதில்ல. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. கூட்டணியில் இல்லாத எங்க ஐயா பெற்ற வாக்கு எங்க ஐயா ராமதாஸ், கூட்டணியில் இல்லாத எங்க அண்ணன் வைகோ பெற்ற வாக்கு, கூட்டணியில் இல்லாத ஐயா விஜயகாந்த் அவர்கள் பெற்ற வாக்கு, கூட்டணிக்குள்ள போய் பெற்ற வாக்கை எண்ணுங்க.
சாதிக்க முடியல.
என்னங்க வாக்கு குறையுதா இல்லையா பாருங்க.
வாக்கு மட்டும் இருந்து ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
அப்படி பேசாதீங்க. வளர்ச்சிங்கிறது என்ன நீங்க நினைக்கிறீங்க? வளர்ச்சிங்கிறது என்ன? ஒரு எடுத்தவொடனே இலைய விட்டவொடனே பூக்கணும் காய்க்கணும்னு பேசிட்டுக்கிறீங்க. இந்த மாமரம் காய்க்கிறதுக்கு எத்தனை ஆண்டு எடுத்திருக்கும்? கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். நீங்க உடனே உடனே பூக்கணும் காய்க்கணும்ன்றீங்க.